என் பிள்ளையே, உனக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த விஷயங்களிலிருந்து உனக்கு விடிவு காலம் கிடைக்கப் போகிறது. அடுத்து என்ன என்று நீ யோசிக்க முடியாத அளவிற்கு உன் தலையில் ஏற்பட்ட பாரங்கள் விலகுகிறது. இப்போது நீ கேட்பாய், அம்மா வாராகி தாயே, இவையெல்லாம் அப்போதே முடிந்திருந்தால் எனக்கு இவ்வளவு தொல்லை இருந்திருக்காதே என்று. பிள்ளையே, நீ சில வினைகள் செய்யாமல் இருந்தால் இந்த நிகழ்வே நடந்திருக்காது. அந்த வினைகள் உனக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் உனக்குரிய கர்ம வினைகள் மறக்காமல் வந்து நிற்கும். ஆனாலும் நான் முன்பே சொன்னது போல் மலை போன்ற பிரச்சனையை பனி போல மாற்றி தருவேன். உன் சுமையை குறைக்கும் வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன். நீ என்னை நினைத்து வழிபடும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்குரிய பலனையும் நீ கண்டிப்பாக அனுபவிப்பாய். எனது சக்தியால் உனது பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் இரு.